ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இன்னைய வரைக்கும் இந்த ஒரு விஷயத்துக்கு தெளிவு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. அது கமெண்ட்ல கூட வரல, என்னை நேரில் பார்த்து கேட்டார், ரயில்வே ஸ்டேஷனில் கேட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்னை டீ கடையில், ரயில்வே ஸ்டேஷனில், சில பொது இடங்கள்ல என்னை நிறைய பேர் மீட் பண்ணுவாங்க. அப்போவே நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. நான் அப்போவே அவங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு அதிகபட்சமாக வந்த ஒரு கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயந்தான். ஆனால் இந்த சேவல் கலை வந்து இத்தனை வருஷமாக இருக்குது, பல நூற்றாண்டுகள் தாண்டி வந்துட்டு இருக்குது. இன்னைய வரைக்கும் யாருமே வந்து பர்டிகுலராக இப்படிதான் இந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசவே இல்லை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அசர் அடிக்கிறது, அந்த கன்சூரு, அசரு, ஈசா, நரம்பு கால், இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. இதை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி பார்த்து இந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் நடந்துச்சுன்னா, ஆப்போசிட் சேவல் இப்படி ஒரு ரியாக்ட் பண்ணிச்சுன்னா இது வந்து இந்த கால் அடிச்சிருக்குதுன்னு நீங்கள் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, நிறைய வீடியோவில் சொல்கிறாங்க, நிறைய குரூப்பில் பேசுகிறாங்க. பட் யாருமே அதுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கம் சொல்ல மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கண்சூர்னா கண்ணுக்கு மேலே அடிக்கணும் அப்படின்னுவாங்க. அது கண்சூர் மன்சூர்லாம் கிடையாது. பட் எப்படி சொல்கிறது, இதுக்குன்னு ஒரு தனி, எப்படி சொல்கிறாரு, எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு வீக்னஸ் பாயிண்ட்னு ஒன்று இருக்கும். ஹியூமனாக இருக்கட்டும், பேர்ட்ஸாக இருக்கட்டும், அனிமல்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு வீக்னஸ் பாயிண்ட் இருக்குது. அந்த இடத்துல தாங்க முடியாத வலியோட கொடுக்குற ஒரு அடிதான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பேர்களை உருவாக்குது. அதில் எது எது எப்படி அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அதோட ஒரு முக்கியமான விஷயம், இது என்னோட தனிப்பட்ட கருத்து, மீண்டும் நான் சொல்லிடுறேன். நீங்கள் சொல்கிறது தவறு, இது இப்படி வரணும் அப்படி வரணுன்ற செக்மெண்ட்குள்ளே நான் வரல. இது என்னோட தனிப்பட்ட கருத்து. எனக்கு என்னோட குருமார்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, 13 குருமார்களும் எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு விஷயம். அந்த விஷயத்த நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அவ்வளவுதான். இதுதான் 100% இப்படிதான் இருக்கும், இப்படிதான் அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற விஷயத்த வச்சு இவர் கரெக்டாக சொல்கிறாரா இல்லை ஏதோ ஒன்று அடிச்சு விடுறாரான்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கு நான் கற்றுக்கிட்ட விஷயத்த நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, நான் மீண்டும் மீண்டும் சொல்லிடுறேன். மற்ற விவாதத்துக்குள்ளே நான் வரல, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ இன்னைக்கு நம்ம இந்த ஸ்பெஷல் ஷாட் அப்படின்னு சொல்லக்கூடிய அசரு, நரம்பு காலு, ஈசா, இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் காட்டும், அது ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதோட ரொம்ப முக்கியமான விஷயம், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்றது உங்களுக்கு மைண்டில் புரியும். நான் சொல்லும்போதே உங்களுக்கு ஒரு விஷுவலேஷனாகவே தோணும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதம் ஒன்றரை மாதமாக ஒரு 4-5 வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த எல்லா வீடியோவுமே பார்த்தீங்கன்னா ஹை வியூஸ், குயிக்காக வியூஸ் அதிகமாக போயிருக்கு. நான் வீடியோ போட்ட ஒரு 10-15 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அது 200 300லாம் தாண்டிடும். ஒரு மணி நேரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா 1Kவை தாண்டி போயிடுது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு என்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு கொடுக்கறதுல கொஞ்சமும் குறைக்க மாட்டேன். உங்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டும்தான் நான் இந்த குரூப்பில் இந்த சேனலில் சொல்லுவேன். அதுவும் இல்லாமல் நான் கண்டென்ட் எடுக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற வீடியோவை பார்த்தோ மற்ற யூடியூபரோட வீடியோ பார்த்தோ நான் கண்டென்ட் எடுக்க மாட்டேன். மேக்ஸிமம் நான் யாரோட வீடியோவும் பார்க்க மாட்டேன். ஏன்னா எட்டிங் பார்க்கும்போதே உள்ளே என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா சொல்கிற ஆளுங்க எல்லாருமே எனக்கு தெரிஞ்சவங்க தான். அவங்க எப்படி பேசுவாங்க, என்ன மாதிரியெல்லாம் கதை அதில் இருக்கும்ன்றதை எனக்கு தெரிஞ்சிடும். அதனால் நான் தள்ளி விட்டுருவேன். எனக்கு மேக்ஸிமம் கண்டென்ட் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா நீங்கள் தான். நீங்கள் கேட்குற கொஸ்டினையே நான் ஒரு முக்கியமான கொஸ்டினாக எடுத்து அதை வந்து ஒரு கண்டென்ட் ஆக்கி தான் நான் இதில் போடுறது. ஒரு சில கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா அப்போவே ஆன் ஸ்பாட்லேயே ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். சின்ன சின்ன கொஸ்டின் எல்லாம் அதெல்லாம் நான் அப்பப்போவே சொல்லிடுவேன். முக்கியமான கொஸ்டின் இந்த ஒரு கமாண்டை நம்ம பப்ளிஷ் பண்ணால் ஒரு இத்தனை பேருக்காவது இது வந்து போய் சேரும், இவ்வளோ பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்றதை நான் மைண்டில் வச்சு தான் ஒரு சில கமாண்ட் எடுத்து நான் கண்டென்ட்டாக உருவாக்குறது. ஓகேங்களா? ஏன்னா சோக்குலேயே நான் காப்பி அடிக்காத ஆள். எனக்கு 13 குருமார்கள் இருக்காங்க. இப்போ நான் பண்ணுற சோக்கும் நான் பண்ணுற துடைப்பும் நான் பண்ணுற தயாரும் நான் வளர்க்குற முறையும் என்னோட 13 குருமார்களையும் கொஞ்சம் கூட தொட்டு இருக்காது. அந்த சாயலே இருக்காது. அவங்க அப்படியே 13 பேருக்குலேருந்து வித்தியாசமாக இருக்கும். 14வது ஆளாக ஒரு ஆள் இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ கூண்டும் அதே மாதிரி தான். இந்த கூண்டு கட்டுறதுக்கு முன்னாடி நான் ஒரு 10-15 கூண்டை பார்த்தேன். எதுலேயுமே இந்த சாயல் இருக்கக்கூடாதுடா சாமின்னு சொல்லிட்டு தான் நான் வேற மாதிரி கட்டினது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துலையும் தனித்துவமாக இருக்கணும்னு ஆசைப்படுவேன். ரியல் லைஃப்லையும் அப்படி தான் இருப்பேன்.
அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரியான கண்டென்ட்டுகளை மற்ற வீடியோ கம்பேர் பண்ணக்கூடாது. நான் எப்பவுமே யார் வீடியோ கம்பேர் பண்ண மாட்டேன். பட் எனக்கு தனியாக இருக்கணும், என்னோட நம்ம வீடியோ வந்துச்சுன்னா ஓகே இதில் விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உள்ளே வரணுன்றத அந்த ஒரு விஷயத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன் நான். ஸோ அதனால தான் நான் இன்னைக்கு இந்த கண்டென்ட் எடுத்தது. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போவோம். இந்த அசரு, நரம்பு கால், தும்மாங்கு ஷாட்டு, தட்டுங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈசா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா சேவல்கிட்டையுமே இருக்காது. இது ஒரு ஸ்பெஷல், அதாவது சண்டையில் இது ஒரு ஸ்பெஷல், சேவல் சோக்கில் இது ஒரு ஸ்பெஷலான சண்டை, குயிக் ரிசல்ட் பார்க்கக்கூடிய ஒரு சண்டையாக இருக்கும். இந்த மாதிரி சேவைகளை தேர்ந்தெடுத்து தான் நம்ம வளர்க்கணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சேவல்களுக்குமே ஹியூமன்களுக்கும் பறவைகளுக்கும் அனிமல்ஸ்க்கும் ஒரு வீக்னஸ் பாயிண்ட்னு ஒன்று இருக்குது. அதாவது இந்த இடத்துல அடித்தாதான், ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், அண்ணே கண்ணுக்கு மேலே அடித்தா கண் சூறுண்ணே. அப்படியா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் லைனாக ஒரு ஒரு லிஸ்ட்டு சொல்லிகிட்டே வந்தார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு மேலே அடித்தா கண் சூறு மண் சோறுலாம் கிடையாது. அது அதுக்குன்னு ஒரு வீக்னஸ் பாயிண்ட் இருக்குது. அந்த வீக்னஸ் பாயிண்ட்டை கரெக்டாக ஒரு சில சேவலுங்கள் கையாளும். ஒரு சில சேவலுங்கள் அதை வந்து கொடுக்காத அளவுக்கு சண்டையில் பனாஞ்சி சண்டை பண்ணும். இந்த ஒரு விஷயம்தான் இது. அதாவது பார்த்தீங்கன்னா எல்லா ஹியூமன் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு வீக்னஸ் பாயிண்ட் இருக்குது. எப்படி சொல்கிறது, நீங்கள் ஒருத்தர் அரையணும்னா கன்னத்தில் அரைவீங்க. உடம்புல அடிச்சிங்கன்னா அதுக்கு பேர் அந்த அரைகிறதுன்னு சொல்ல மாட்டாங்க. கன்னத்தில் அடித்தா மட்டும்தான் அது அரைகிறதுன்னு அர்த்தம். அதே மாதிரி அரைகிறது, குத்துறது, கிள்றது, இந்த மூணே மூணு தான் இருக்குது ஒரு மனுஷரை நம்ம கோவத்தில் பண்ணுற விஷயம். ஒன்று நம்ம அரைவோம், இல்லைன்னா பக்குன்னு குத்திடுவோம். அப்படி இல்லைன்னா நம்ம விளையாட்டாக வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் கிண்டல் பண்ணும்போது ஏதோ ஒரு ஜாலி மூட்டு நம்ம பிடிச்சி கிள்ளிடுவோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த அடிக்கிறதுக்கும் அரைகிறதுக்கும் விட இந்த கிள்றது வலி அதிகமாக கொடுக்கும். ஏன்னா அந்தந்த இடத்த பொறுத்து. இப்போ நீங்கள் ஒருத்தர் காதை பூச்சி கிள்ளலாம், கன்னத்தை பூச்சி கிள்ளலாம். இதே நீங்கள் இந்த கையோட கடைசி இடம் இந்த தொடப்பகுதியில் கிள்ளிட்டிங்கன்னா துடிப்பாங்க வலியில். அந்த வலி எல்லாருமே உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே தான் அப்படியே நீங்கள் சேவல் சோக்கில் ஒரு சேவல் என்ன பண்ணும், கால் அடிக்கும், ரொம்ப பலமாக கால் அடிக்கும். இல்லைன்னா முள் எடுத்து அடிச்சிடும், ஆயுதத்தை பயன்படுத்திடும், இல்லைன்னா விரல் அடிக்கும். அவ்வளோதான். இந்த மூணே மூணு இடம் தான். பட் இது எந்த இடத்துல அடிக்குதுன்றதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நீங்கள் காதை பிடிச்சி முழுக்கி விடுங்களேன், உங்களுக்கு வலி தெரியாது, அந்த அளவுக்கு தெரியாது. ஆனால் இந்த எட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எட்ஜில் நீங்கள் ஏதாவது ஒரு வேலையை பண்ணிடுங்க, இப்படி கூட வேகமாக அடிங்க, துடிச்சிருவீங்க நீங்கள். அதே மாதிரி நீங்கள் இந்த கையில் எங்கே வேணாலும் அடித்து இடிச்சிக்கங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு வந்து வலி இருக்காது. ஆனால் இந்த மூட்டில் நீங்கள் இடிச்சிக்கும் போது கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி இருக்கும். நிறைய பேர் இதை உணர்ந்திருப்பீங்க. அந்த அடி வந்து முக்கியம் கிடையாது, அது எந்த இடத்துல படுதுன்றது தான் முக்கியம். அதுதான் இங்கே ஸ்பெஷலாக பேசப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா சண்டையிலே நிறைய வகையான சண்டை இருக்குது. கராத்தா இருக்குது, பாக்ஸிங் இருக்குது, குஃபு இருக்குது, நிறைய சண்டை இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சண்டையை பேஸ் பண்ணி தான் வரும். பட் இந்த வர்ம கலைன்னு ஒன்று இருக்குது பாருங்க, இது வந்து நரம்பு சம்மந்தப்பட்டது. அதை தான் நம்ம நரம்பு கால்னு சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வர்மக்கலை வர்றதுக்கு முன்னாடியே சேவல் கிட்ட இருக்குது அந்த சண்டை. அதுக்கிட்ட இருந்து மேபி எடுத்தாங்களான்றது எனக்கு தெரியல. நரம்பு கால் அடிக்கிற சேவலுங்கள்லாம் இருக்குது. அதுக்குன்னு பர்டிகுலரான இடம், அது வந்து அதோட ஸ்பெஷல் அதுதான். அது அந்த தோது வரும்போது அது கரெக்டாக அந்த வேலையை செஞ்சிடும். அது சில வீக்னஸான சேவலுங்க அதை அந்த இடத்த கொடுத்துருங்க அடிக்கிறதுக்காக. இந்த தலை கொடுக்குற சேவல்லாம் மாட்டிக்கும். நான் இந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா என்னோட ஃபஸ்ட்டு கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன். ஒரு 2 லிங்க்கு பின் பண்ணி வைக்கிறேன் என்னோட இன்ஸ்டாகிராமில். என்னோட இன்ஸ்டாகிராமில் என்ன எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு தெரியல. இதை பார்த்ததுக்கப்புறமும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். ஃபாலோ பண்ணுறது பண்ணாதது உங்களோட விருப்பம், நான் யாரையுமே கட்டாயப்படுத்தி இழுக்கல. அந்த 2 லிங்கை நான் போடுறேன். அதில் வந்து என்னுடைய அந்த பழைய ப்ரீடர் அது வந்து ஒரு சேவலை டப்னிலேயே நரம்பு கால் அடித்து போடும், ஓகேங்களா. அதுக்கு கீழே இன்னொரு வீடியோவும் நான் பண்ணுறேன். அது நம்ம வீட்டு போட்ட, அதை நிறைய பேர் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தட்டா தட்டிக்கின்னு இருக்கும். ஸோ இது எல்லாமே எந்த இடத்துல நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மண்டைக்குள்ளே மட்டும்தான் நடக்குது. கழுத்தில் வேகமாக அடித்தா அசரு, ரெக்கைக்குள்ளே அடித்தா அசருலாம் கிடையாது. எல்லாமே அந்த சின்ன மண்டைக்குள்ளே நடக்கிற ஒரு விஷயம்தான். அந்த மண்டைக்கு உள்ளே இருக்கிற ஒரு சின்ன பாயிண்ட் தான். அந்த பாயிண்ட் எதுன்றதை நான் உங்களுக்கு ஃபோட்டோவோ இல்லை வீடியோவோ நம்ம சேவலோட காட்டுறேன் பாருங்க. அந்த இடம் தான். நீங்கள் ரொம்ப போட்டு குழப்பிக்க வேண்டாம். இதில் ரொம்ப சிம்பிள். இந்த கண்ணுக்கும் இந்த காதுக்கும் நடுவில் ஒரு ஓட்டை ஒன்று இருக்கும். காது பார்த்துருப்பீங்க, சேவலோட காது, அதுக்கு மேலே ரொம்ப ரஃப்பாக ஒரு முடி மூடிக்கிட்டு இருக்கும். அதோட பாதுகாப்புக்கு அது. இப்போ எப்படி நமக்கு கண்ணுக்கு இமை இருக்குதோ அந்த மாதிரி அந்த காது ஓட்டைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உடம்புல இருக்கிற முடியை விட அந்த காதாண்ட இருக்கிற முடி நீங்கள் கையில் தள்ளி பார்த்தாலே தெரியும், ரொம்ப ரஃப்பாக இருக்கும். அது ஒரு ஃபில்டர் மாதிரி அதோட பாதுகாப்புக்கு. அந்த ரெண்டுத்துக்கும் இடத்துக்கும் நடுவில் நீங்கள் இப்படி கை வச்சிங்கன்னா சொட்டையாக இருக்கும். காட்டுறேன் பாருங்க.
இந்த இடம் தான் அது சொட்டையாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா இந்த மண்டையோட கண் பகுதிக்கு பின்னாடி ஜாயிண்டோட பகுதி சதை மாதிரி இருக்கும். தோல் மட்டும்தான் இருக்கும் அந்த இடத்துல, சதையே இருக்காது. நீங்கள் விரல்ல அழுத்துனீங்கன்னா உள்ளே போகும். இந்த இடம் தாங்க அதில் இருக்கிறதே ரொம்ப டேஞ்சரான இடம். இன்னைக்கு நீங்கள் சொல்கிற பல வகையான ஷாட்டு, கண்சூறு, மண்சோறு, அது இதுன்னு எதுவாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு இடத்துல தான் இருக்குது. நரம்பு கால் மட்டும் பின்மண்டையில் இருக்கும். ஏன்னா நரம்புகளுடைய மொத்த கூறும் அங்கேருந்து தான் போகும். அதனால பார்த்தீங்கன்னா அந்த நரம்பு மண்டலமே அங்கே தான் இருக்குது சேவலுங்களுக்கு. அதிகமாக பார்த்தீங்கன்னா சளி வைக்கிறது, உங்களுக்கு மண்டை சளி வச்சுட்டாலே உங்களுக்கு சேவல் பார்த்தீங்கன்னா முதல்ல ஆகுற ஒரு விஷயம் தலை சுத்து வியாதி. ஏன்னா நரம்பு மண்டலமே சேவலுக்கு பின் மண்டையில தான் இருக்கும். அந்த பின் மண்டையில் அடித்த உடனே அந்த சேவல் எப்படி நில குழஞ்சி கீழே விழுதுன்றதை உங்களுக்கு அந்த லிங்க்ல போட்டிருக்கேன் பாருங்க. இந்த காது ஓட்டைக்கு நடுவில் இருக்கு பார்த்தீங்களா, சின்ன போலா ஒரு இடம், நீங்கள் விரல வச்சு அழுத்தலாம். இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா எல்லா தட்டுமே இருக்குது. நீங்கள் சொல்கிற கண்சூறு இருக்குது, நீங்கள் சொல்கிற அசர் இருக்குது, நீங்கள் சொல்கிற சின்ன சின்ன தட்டுங்க இருக்குது, நீங்கள் சொல்கிற ஈசா இருக்குது. பட் அது எதை வச்சு பயன்படுத்தி அடிக்குதுன்றதா இதில் மெயின். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், அரைகிறது, குத்துறது, கிள்றது, அவ்வளோதான். கிளியராக சொல்கிறேன், புரிஞ்சுக்கங்க. அந்த போலான ஓட்டையில் காட்டுறேன் பாருங்க. நான் ஆல்ரெடி நான் உங்களுக்கு வீடியோ காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த ஓட்டையில் பலமாக பட்டார்னு அடிச்சதுன்னா, அதாவது காலை வச்சு அடிச்சதுன்னா, அது வந்து சேவல் என்ன பண்ணும்னு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் அப்படியே உக்காஞ்சிரும். ஓகேங்களா? உக்காஞ்சிரும். எப்படி சொல்ற, ஓடி போய் உட்காரும். இங்கே நீங்கள் அடித்த உடனே ஒரு சுத்து சுற்றி ஓடி போய் ஒரு இடத்துல உக்காஞ்சிரும். அதுதான் அசரு. அந்த ஓட்டையில் பலமாக பட்டார்னு அடிச்சதுன்னா சேவல் ஒரு சுத்து சுற்றி ஓடி போய் ஒரு இடத்துல உக்காஞ்சிரும். உக்காஞ்சிட்டு, ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அடித்த உடனே கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி அதுக்கு மண்டைக்கு நரம்பு மண்டலம் ஃபுல்லாக கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி ஆகிடும். அப்போ என்ன பண்ணணும்னா ஒரு சுத்து சுற்றி தன்னோட நிலையும் புரியாது, ஒன்றுமே தெரியாது அதுக்கு. ஓடி போய் ஒரு இடத்துல உக்காஞ்சிட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அப்படியே யோசிக்கும். அதுக்கப்புறம் தெளிவாகும். அப்புறம் தூக்கிட்டு வந்து வைப்பாங்க. முறைப்பில் தான் இருக்கும், கொச்சை ஆகாது. இது வந்து அசரு. அந்த ஓட்டையில பலமா அடிச்சா அது அசரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டையிலேயே முள்ளை தூக்கி சறுக்குன்னு சொருகிருச்சுன்னா அது ஈசா, முடிஞ்சிச்சு, உக்காஞ்சிரும் சேவல். இப்படி அடிச்ச உடனே அப்படியே சுத்தி இப்படி பார்த்துட்டு அப்படியே உட்காந்துரும் கீழே. ஒரு சில சேவல் அடிச்ச உடனே பட்டுன்னு உட்காந்துரும், தலையை கீழே தொங்க விட்டு. இது வந்து ஈசா. அசருக்கும் ஈசாவும் போட்டு நீங்க குழப்பிக்க வேணாம். ஓடி போய் ஒரு இடத்துல உக்காஞ்சிச்சுன்னா அது அசரு. ஏன்னா அந்த இடத்துல பலமான அடி வாங்கிச்சுன்னா அதெல்லாம் தாங்க முடியாது. ஏன்னா அதோட எலும்போட ஜாயிண்ட் அது. காதுக்கும் கண்ணுக்கும் நடுவில் ஒரு ஹோல்ஸ். நீங்கள் உங்கள் சேவல் இருந்தால் கூட எடுத்து கை வச்சு பாருங்க, கல்வால தெரியாது, <clears throat> முடியை வந்து மறைச்சிக்கிட்டு இருக்கும். நார்மலான சேவல் எடுத்து பாருங்க, இந்த இடத்துல ஒரு ஹோல்ஸ் இருக்கும், ரொம்ப போலா இருக்கும், கை போகும் ஈஸியாக உள்ள. இந்த இடத்துல பலமாக அடிச்சதுன்னா அது சுற்றி ஓடி போய் ஒரு இடத்துல உட்காந்துரும், அது அசரு.
அந்த இடத்துல முள் எடுத்து குத்திருச்சுன்னா, உள்ளே போயிடுச்சுன்னு நல்லா வச்சு அந்த இடத்துல இப்படி பட்டாலே போதும், முள் ஷார்ப்பாக கூரான ஒரு பொருள் பட்ட உடனே சேவல் அப்படியே தலை கீழே தொங்க விட்டு உக்காஞ்சிரும். இது வந்து ஈசா. நல்லா புரிஞ்சுக்கோங்க, குழப்பிக்காதீங்க. அதே இடத்துல தன்னுடைய விரலோட நுனி பகுதியை வச்சு டப்புன்னு அப்படி தட்டி எடுத்துச்சுன்னா சேவல் வந்து அப்படி உக்காஞ்சி சுற்றி நிற்கும். இல்லைன்னா டப்புன்னு ஒரு மாதிரி பொக்குன்னு கத்தின்னு போய் உக்காஞ்சிரும். இது வந்து சின்ன சின்ன தட்டு, இந்த சின்ன நரம்புல, அதாவது எப்படி சொல்றது, அந்த ஹோல்ஸில் விரல்ல தட்டுறப்போ பெரிய பாதிப்பு இருக்காது. பட்டு பட்டுன்னு உக்காரோம், திருப்பி ஏறும், சண்டை போடும், திருப்பி கீழே உட்காரம், ஏந்து சண்டை போடும். பட் முள் எடுத்து அடிச்சிச்சுன்னா சேவல் உட்காந்துன்னா உட்காஞ்சதான் எழுந்துக்காது. ஒரு சிலது ஏந்துக்கோ, தலை அப்படி இப்படி இப்படி சுற்றிட்டு ஒரு மாதிரி பண்ண பைத்தியம் பிடிச்ச மாதிரி பண்ணிட்டு விலகிடும். இது வந்து ஈசா. பட் அந்த இடத்துல பலமாக ஓங்கி பட்டார்னு அடிச்சிச்சுன்னா இது வந்து அசர். உக்காஞ்சி ஒரு யோசிச்சு ஒரு சுத்து சுற்றி ஓடி போய் அங்கே உக்காஞ்சிரும். லாஸ்ட்டில் அந்த ரிங்கு விட்டு கூட வெளியே போய் உட்காஞ்சிரும். உட்காந்துட்டு ஆனால் திருப்பி எடுத்து வந்து வைப்பாங்க. களத்தில் அந்த ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. ஏன்னா அசர் வாங்கி வெளியே ஓடிடுச்சுன்னா பந்தயம் கிடையாது, திருப்பி எடுத்துட்டு வந்து வைப்பாங்க. இதுதாங்க இந்த நீங்கள் கேட்குற அசரு கன்சூரு ஒன்று ஒன்று ஒரு ஒரு பேரில் வரும். பட் இது என்னோட தனிப்பட்ட கருத்து, இப்பயும் சொல்லிடுறேன். இல்லை நீங்கள் பொய் சொல்கிறீங்க, நீங்கள் அது இப்படி வரும் இப்படி வரும் அப்படி வரும்னு ஒரு சிலர் போராடுறதுக்கு வாதாடுறதுக்கு ஆள் இருப்பாங்க. அதுக்குள்ளே நான் வரலை. இது எனக்கு என் குருநாதர் சொல்லி கொடுத்தது நான் சொல்கிறேன். இதை வந்து வேணுன்றவங்க ஏற்றுக்கலாம், வேண்டான்றவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். இல்லை இவர் பொய் சொல்கிறாரு, இது இப்படி வராது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த நரம்பு கால். நரம்பு கால் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் முள்ளாலையும் செய்யாது, காலாலையும் செய்யாது, விரலால் மட்டும்தான் செய்யும். இந்த பின் மண்டையில் கொண்டைக்கு பின்னாடி, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. இப்போ நீங்கள் பாக்ஸிங் போகிறீங்க, பாக்ஸிங் பார்க்குறீங்க, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் கொடுப்பாங்க. ஒரு சில சண்டைகளில், ஒரு சில சண்டையில் கொடுக்கறது கிடையாது, ஹெல்மெட் கொடுப்பாங்க. பைக்கில் போகிறோம், எதுக்கு நம்ம ஹெல்மெட் போடுறோம்? ஏன்னா அந்த மண்டைக்குள்ளே தான் எல்லா விஷயமும் இருக்குது. உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு அடிபட்டுச்சுன்னா கூட நீங்கள் வந்து பொழைச்சிருவீங்க. ஏதோ ஒன்று ஆகி மைண்ட் ஏதோ அப்செட் ஆகி கூட கொஞ்சம் கோமாகும் போய் கூட நீங்கள் வந்து தெளிஞ்சு வந்துடுவீங்க. இந்த முன்பகுதியில் இந்த மண்டையில் அடிபட்டுச்சுன்னா. பட் பின் மண்டையில் உங்களுக்கு அடிபட்டுச்சுனாலோ, இல்லை நீங்கள் பைக்கில் போக சொல்ல அப்படி விழுந்து பலமாக அடிபட்டாலோ ஸ்பாட் அவுட். இதுதான் அந்த விஷயம். ஏன்னா அங்கே தான் விஷயமே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நம்ம உங்கள் வீட்டு பக்கத்தில் அருகில் இருக்கிற எந்த ஹாஸ்பிட்டலில் வேணால் போய் கேளுங்க, இந்த கை கால் விழுந்திருக்கும், கால் செயல் இழந்து போயிடும், இடுப்பு கீழே ஒரு உணர்ச்சியுமே இருக்காது. இந்த மாதிரி ஆட்களை நீங்கள் போய் கேளுங்களேன், எப்படிங்க ஆச்சு உங்களுக்கு, என்னங்க ஆச்சுன்னு சிம்பிளான விஷயம் தான் சொல்லுவாங்க. இந்த கழுத்து பகுதியில் இந்த ஸ்பைன் கார்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல அடிப்பட்ட உடனே கால் செயல் இழந்துரும்.
நான் ஆக்சிடென்ட் ஆகி அட்மிட் ஆகியிருந்தேன். அப்போ எனக்கு எதிர்க்கிற பெட்டில் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு பார்த்தீங்கன்னா இடுப்பு கீழே உணர்ச்சி கிடையாது, கை விழுந்து கால் விழுந்துருச்சு, கை கால் விழுந்துருச்சு. கேட்டதுக்கு அவர் வந்து ஒரு மேஸ்திரி, செங்கல் எடுத்துக்கிட்டு படிக்கட்டு ஏறும்போது அது அப்படியே தடுமாறி பின்பக்கமாக விழுந்து அவருக்கு உடனே ஒரு அன்கான்சியஸாக போயிட்டாரு. அதுக்கப்புறம் கை கால் விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த பகுதி தான் ரொம்ப முக்கியமான பகுதி, ஸ்பைன் கார்டோட ஜாயிண்ட்டு இந்த நரம்பு பகுதி. சேவல்களுக்கு பார்த்தீங்கன்னா பின்மண்டையில தான் நரம்புகள் அதிகமாக வரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இந்த கிராஸ் கட் எடுக்கிற சேவலுங்க சீக்கிரமாக பந்தயம் அடிச்சிடும். ஏன்னா இந்த இடத்துல அடித்த உடனே சேவலுங்க சண்டையை டோட்டலாக நிறுத்திடும். அப்படியே நின்று பார்க்கும். அது வந்து பலமாக அடிக்க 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 சண்டையை நிறுத்திடும். நரம் அந்த விரலால் லைட்டாக அப்படி தட்டி எடுத்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு. சேவல் அப்படியே ஒன்றுமே புரியாமல் கீழே விழுந்து அப்படியே துடிச்சு இறந்துரும். இதுதான் நரம்பு கால். அதோட லிங்கை நான் கீழே போட்டிருக்கேன், உள்ளே போய் பாருங்கள். ஏன்னா இதில் இப்போ நான் சொன்ன எல்லா சண்டையோடையும் லைனேஜுமே நான் வச்சிருக்கிறேன், டப்புனியில் பார்த்துருக்கேன். என் நரம்பு கால் லைன் எந்த பழைய வயசான சேவல் அது நான் டப்னி பார்க்குறப்போ 4 சேவல் டப்னி களத்திலேயே போட்டு தள்ளி இருக்குது. அது நான் கண்ணால் பார்த்துருக்கேன். நம்ம வீட்டு பொட்டைங்களும் அந்த மாதிரி அதோட லைனில் வந்த பொட்டைங்களும் சண்டை அப்படி தான் போடும். அதனால் நான் பார்த்ததுனால நான் உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக இதில் சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் என் குருநாதருக்கெல்லாம் எனக்கு இந்த பயிற்சியை தான் கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லா சேவலுமே இதை பண்ணுமா அப்படின்னா பண்ணாது. ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்துவம் இருக்குங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், முகமது அலிக்கும் மைக்கன் டைசனுக்கும் வித்தியாசம் இருக்குது. ரெண்டு பேருமே பாக்ஸர் தான், ரெண்டு பேருமே ஃபைட்டர் தான். பட் ரெண்டு பேருக்குமே என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, முகமது அலி பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட் மூமெண்ட் கொடுப்பாரு. ஃபுட் மூமெண்ட் கொடுத்ததுமே ஆப்போசிட் ஆள் வந்து கவனம் அதில் போகும், பட்டுன்னு பஞ்சு வச்சிருவாரு. இதே மாதிரி ஏமாத்தி ஏமாத்தி தான் பண்ணிட்டு வருவார். நிறைய ஃபைட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இல்லை அப்படி பார்க்கலனா கூட நீங்கள் போட்டு பாருங்க. ஆனால் நம்ம மைக்கன் டைசனோட ஷாட்டு பார்த்தீங்கன்னா நாக் அவுட் அதிகமாக இருக்கும், பயங்கரமான ஷாட் இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா இந்த லோயர் கட் அடிப்பார். லெஃப்ட் ரைட் அடித்த உடனே இந்த லோயர் கட் அடிச்சிருவார். அதுதான் வந்து அவரோட, அதாவது கார்டு பிடிச்சிக்கிட்டே கிட்ட போயிட்டு டப்புன்னு லோயர் கட் அடித்த உடனே பார்த்தீங்கன்னா விழுந்துருவாங்க. அதுலேயே நிறைய நாக் அவுட் பண்ணியிருக்கிறாரு. அந்த ஒரு ஷாட்டு தான் அவரோட ஸ்பெஷலு. ஆப்போசிட்ல இருக்கிறவங்க அதுக்கு மட்டும் சான்ஸ் கொடுக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. பட் அந்த சான்ஸை எடுத்துக்குவார், அவர் எப்படியாவது உருவாக்கிடுவார். அதுதான் அவரோட ஸ்பெஷல். இப்போ அதனால என்ன ஆகும், அவர் அவருடைய சிஷ்யனுங்களுக்கும் இதே தான் டீச் பண்ணுவார். அவருன்னும் போது, அதாவது நம்ம மைக்கேல் டைசன் போது இந்த ஒரு ஷாட். ஸோ இந்த மாதிரி சேவல்கள் இப்படி பறக்கக்கூடியது, நம்ம ரெக்கை துடைக்கிறது, ரெக்கை டெம்பர் கொடுக்குறது மெயின் ரீசனே அதுதான். நல்லா பறந்து முகத்தில் அடிக்கணும். அந்த இடம் கரெக்டாக ஒரு சில சேவலுங்க இந்த இடத்துல அடிக்கும். அதோட லைனேஜில் இந்த சண்டைனா அந்த சண்டை அப்படியே போட்டுக்கிட்டு வரும். பொட்டையாக இருக்கட்டும் சேவலாக இருக்கட்டும், பட் எல்லாத்துக்குமே வராது. ஒரு சிலதுகளுக்கு இந்த ஒரு சுபாவம் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் இந்த லைனேஜுகளை விடாமல் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ஸோ இதுதான் ரீசன், சிம்பிள் இதுதான். ஒரு ஒரு சேவலுக்கும் ஒரு ஒரு தனித்துவம் இருக்குது. அடுத்த வீடியோவில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் சொல்கிறேன். ஸோ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது உங்களுக்கு ஓகே. இப்போ நான் சொன்ன விஷயம் எல்லாமே என்னோட தனிப்பட்ட கருத்து தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஏற்றுக்கங்க, பிடிக்கலன்னா விட்டுருங்க. அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.